இன்னைக்கு கோயம்புத்தூர் குசும்பு விசும்பி விசும்பி அழுகுற மாதிரி ஒரு வீடியோ வைரலாக இருக்குது, நீங்களும் பார்த்துருப்பீங்க. அதாவது முந்தா நாள் தன்னுடைய கேள்வி குண்டுகளால் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா மேடத்தையே துளைத்தெடுத்த கோயம்புத்தூர் ஹோட்டல் ஓனரு பட்டுன்னு அந்தம்மா காலிலேயே குபு கட்டீர்னு விழுந்து குமுறி குமுறி அழுதுருக்கிறாரு. மேடம், நான் ஒரு தப்பும் பண்ணலிங்க மேடம், நான் பேசுனது என்னதான்னு புரிஞ்சிக்காம நம்மூர் தற்குறி முண்டங்கள்லாம் அவனுங்களா நான் இதைத்தான் பேசுனேன்னு கற்பனை பண்ணிக்கிட்டு கண்டதையும் கதை கட்டி பரப்பி விட்டானுங்க மேடம். உண்மையிலேயே நான் உங்களுக்கு ஃபேவராக தான் மேடம் பேசினேன், ஒரு தப்பும் பண்ணலைங்க மேடம். நம்ம ஊர் தற்குறி முண்டங்கள் பண்ண தப்புக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேங்க மேடம், என்னை எப்படியாவது மன்னிச்சிருங்க மேடம். நீங்க மன்னிச்சிட்டேன்னு ஒரு வார்த்தை சொல்லுங்க, ஒரே ஒரு வார்த்தை. இந்த கண்ணுக்குட்டி உங்க காலையே சுத்தி சுத்தி வரும் மேடம், காலத்துக்கு உங்களுக்கு கடமைப்பட்டு கிடப்போம் மேடம், மன்னிச்சிட்டேன்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்லுங்க மேடம்னு அவரு குபுக்கட்டீர்னு குப்புற விழுந்து குமுறி குமுறி அழுதுருக்கிறாரு. அப்படி ஒரு மன்னிப்பை கேட்டிருக்கிறாரு. இதைத்தான் நான் நேத்து வீடியோவிலேயே சொன்னேன், இந்த சீனிவாசனுக்கெல்லாம் சில்லறையை செதற விடாதீங்கடா கூமுட்டைகளா. அவரு ஜிஎஸ்டிக்கு எதிராகவோ சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு எதிராகவோ எல்லாம் எதுவும் பேசல, நீங்களா அவர் அப்படி பேசுனதா புரிஞ்சுக்கிட்டு பெணாத்திக்கிட்டு தெரியாதீங்கடா கூமுட்டைகளாங்கிறத தான் நான் நேற்று வீடியோவிலேயே சொன்னேன். எவன் கேட்டான், நேற்று சீனிவாசனுக்காக சில்லறையை செதற விட்ட அத்தனை பேரும் இன்னைக்கு அப்படியே திரும்பிக்கிட்டானுங்க, அவர் மேல பாஞ்சு பிரான்றானுங்க. ஏன்டா கோவிந்தா, உன்னை பெரிய ரவுடின்னு நினைச்சேன், நீ என்னடா ஒரே அடிக்கு பட்டுன்னு காலில் விழுந்துட்ட, உனக்கு எதுக்குடா இந்த மானங்கட்ட பொழப்பு, அந்த அம்மா காலில் விழ வேண்டிய அவசிய கூந்தல் எங்கிருந்துடா வந்தது அப்படின்னு அவர் மேல பாஞ்சு பெறான்றாங்க. அதுல எல்லாம் எந்த அர்த்தமும் கிடையாது. ஏன்னா அவர் சைடில் கிளியராக தான் இருந்தாரு. அது மட்டும் இல்லாம பணக்காரர்கள் அதிகாரத்தோட ஒத்து போறதும் அவங்களோட அனுசரணையா இருக்கிறதெல்லாம் ஒரு பொதுவான விஷயம்தான். பெரும்பாலான பணக்காரர்கள் அதிகாரத்தை அனுசரித்து தான் போவாங்க. எதுக்கு வம்ப, அதிகாரத்தோட ஒத்து போவோமா போனோமா, ஒரு நாலு காசை சம்பாரிச்சோமா, நல்லா இருந்தோமா, இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போனோமாங்கிறது தான் அவங்களோட மனநிலையா இருக்கும். மாநில அரசோட வம்பு வளர்த்தா அவங்க ஒரு மாதிரி குடைச்சலை கொடுப்பாங்க, அதுவே மத்திய அரசோட வம்பு வளர்த்தா அவங்க ஜிஎஸ்டி நோட்டீஸ், இன்கம் டேக்ஸ் நோட்டீஸ்ன்னு அவங்க ஒரு மாதிரி குடைச்சலை கொடுப்பாங்க. அப்புறம் அந்த நோட்டீஸ்களை எல்லாம் தூக்கிட்டு ஆபீஸ் ஆபீஸாக தான் தெரியணும். எதுக்கு இந்த இம்ச கூந்தல், இருக்கிற இடம் தெரியாம இருந்துட்டு போயிருவோங்கிறதான் பெரும்பாலான பணக்காரர்களோட மனநிலையா இருக்கும். அதனால சீனிவாசன் மேல பாயறதுல எல்லாம் எந்த அர்த்தமும் கிடையாது. அதாவது எதுக்கு நாய் வாழை பிடிச்சி கடிப்பானே, அப்புறம் அது உங்க பொச்சை பிடிச்சி கடிச்சிருச்சுன்னு புலம்புவானே. இந்த சீனிவாசனுக்காக சில்லறையை செதற விடுறதெல்லாம் நாய்கிட்ட கொண்டு போய் கடிக்க சொல்லி உங்க பொச்சை நீங்களே காட்டுற மாதிரி தான். புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்க. ஒரு பக்கம் இந்த comedy யை, அதாவது நிம்மி மேடத்துக்கிட்ட மன்னிப்பு கேட்ட இந்த டம்மி பண்ணின comedy யை, அதுவே அந்த பக்கம் அண்ணாமலை மன்னிப்பு கேட்ட இன்னொரு கூத்து, அது இதை விட பெருங்கூத்து. அதாவது முதல்ல நிம்மி கிட்ட மன்னிப்பு கேட்ட டம்மிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வருது, சரி அப்படின்னு அதை கவனிச்சுக்கிட்டு இருந்தா உடனே மன்னிப்பு கோரினார் அண்ணாமலைன்னு ஒரு செய்தி வருது. எனக்கு ஒரே ஆச்சரிய கூந்தலா போச்சு, என்னடா இது, அண்ணாமலை மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் எங்கிருந்துடா வந்தது, என்னடா கதை, எக்கு தப்பா ஒரு எதிர்பார்ப்பு எனக்குள்ள எகிரிருச்சு. ஏன்னா நம்ம ஆளுக அண்ணாமலையை பத்தி சமீப நாட்கள்ல சொல்றது என்ன, அதாவது அண்ணாமலை லண்டனுக்கு படிக்கிறதுக்கும் போகல, ஒரு வெங்காயம் இல்ல, அவர் உள்ளூர்ல தான் இருக்கிறாரு. லண்டனுக்கு போறேன்னு சொல்லி ஏர்போர்ட்டோட முன்பக்க கதவு வழியா போய் பின்பக்க கதவு வழியா வெளியில வந்து கார் ஏறி கரூருக்கு போயிட்டாரு. கரூர்ல அவர் வீட்டுல கதவை சாத்திக்கிட்டு அதுக்குள்ளதான் அண்ணாமலை இருக்கிறாரு. அவருக்கு லண்டனுக்கு என்னங்க சம்பந்தம்? எல்லாத்துக்கும் மேல அண்ணாமலைக்கும் படிப்புக்கும் என்னங்க சம்பந்தம்ன்றதுதான் நம்ம ஆளுங்க சமீப நாட்கள்ல சொல்ற ஒரு விஷயம். ஒருவேளை அது உண்மையோ, அந்த உண்மை ஊர் உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சோ, அதுக்காக தான் அண்ணாமலை மன்னிப்பு கேட்கிறாரோ அப்படின்னு அந்த நியூஸை எட்டி பார்த்தா, இந்த நிர்மலா சீதாராமன்ட்ட இவர் மன்னிப்பு கேட்ட அந்த வீடியோவை ரிலீஸ் பண்ணுனதே பிஜேபிக்காரங்க தானா? அது நிம்மி மாமியோட பர்சனல் வீடியோவா? அந்த வீடியோவை அபிஷியலாக ரிலீஸ் பண்ணதுக்காக இவர் மன்னிப்பு கேட்டுக்கிறாராம். ஆனால் மன்னிப்பெல்லாம் சரிதான், யாருக்கிட்ட மன்னிப்பு கேட்கிறாருங்கிறதா இதுல இருக்கிற இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வியே. ஏன்னா வீடியோ எடுத்தது அவங்க, அதை வெளியிட்டதும் அவங்க தான். இதுல மக்கள்கிட்ட இவர் மன்னிப்பு கேட்கறதுக்கு என்ன கூந்தல் இருக்குதுன்னு எனக்கு தெரியல, மக்கள் மன்னிக்கிறதுக்கு இதுல என்ன மானா இருக்குதுன்னு எனக்கு தெரியல. Nirmala Sitharaman central finance minister, அவங்க பிஜேபிக்காரங்க, அண்ணாமலையும் பிஜேபிக்காரர் தான். அந்த வீடியோவை எடுத்தது வெளியிட்டது எல்லாமே பிஜேபிக்காரங்க தான். அண்ணாமலை யாருக்கிட்ட மன்னிப்பு கேட்கிறாருன்னு தான் யாருக்கும் தெரியல. நிர்மலா சீதாராமன்ட்ட பர்சனலாக அவர் மன்னிப்பு கேட்டிருக்கலாம், இல்லைன்னா மாநில தலைவருங்கிற அடிப்படையில் மத்திய தலைமைகிட்ட அவர் மன்னிப்பு கேட்டிருக்கலாம். இதெல்லாம் அவர் பர்சனலாக செய்ய வேண்டியது. எக்ஸ் தளத்தில் பப்பரப்பேன்னு ட்வீட் போட்டு பப்ளிக்காக மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கறதுக்கு இதில் என்ன இருக்குதுன்னு எனக்கு புரியல. மக்கள் இதில் மன்னிக்கிறதுக்கு என்ன மானா இருக்குதுன்னு தான் நான் கேட்குறேன். என்ன கன்றாவியோ, சங்கிகளோட அத்தனை சங்கதிகளையும் நம்மளால புரிஞ்சுக்கவெல்லாம் முடியாது. முடிஞ்ச வரைக்கும் புரிஞ்சுக்கிட்டு அத்தோட மூடிக்கிட்டு இருந்தோம்னா அது நம்ம கிட்னிக்கு நல்லது. இந்த மேட்டரை இத்தோட விட்டுருவாங்கிறேன். ஏன்னா சங்கிகளின் ஆடியோ வீடியோக்களோட மல்லு கட்டவெல்லாம் நம்மளால முடியாது. மற்றபடி இந்த ஜிஎஸ்டி சம்பந்தமாக சில முக்கியமான தகவல்களை நேற்று வீடியோவிலேயே சொல்லணும்னு நினச்சேன். வீடியோ ரொம்ப நீளமாக போயிருங்கிறதுக்காக அதை சொல்லாமல் விட்டுட்டேன். அதை இன்னைக்கு சொல்லிடுறேன். அதாவது இந்த ஹோட்டல் ஓனரு நிம்மி மேடத்துக்கிட்ட வச்சார் இல்லையா ஒரு கோரிக்கை, அதாவது நீங்கள் எத்தனை பர்சன்ட் டேக்ஸ் வேணும்னாலும் போட்டுக்கங்க, ஆனால் ஒரே ஒரு ரேட்டு வைங்க, அதுதான் எங்களுக்கு தொழில் பண்ணுறதுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கும்னு. ஆக்சுவலாக இவங்க மாதிரி ஆட்கள் இந்த மாதிரி கோரிக்கைகளை தொடர்ந்து வச்சு வச்சேதான் அவங்களும் இந்த மாதிரி கோரிக்கைகளை தான் தொடர்ந்து வரவேற்கிறாங்க. இவங்க இப்படி கேட்டு கேட்டேதான் ஆல்ரெடி ஜிஎஸ்டி ரேஞ்சுங்கிறது 18% வந்துருச்சு. அதாவது வெளியிலிருந்து பார்க்கறதுக்கு 5, 12, 18, 28ன்னு 4 ரேட்டுகள் இருக்கிற மாதிரி தெரிஞ்சாலும் அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஜிஎஸ்டி எந்த மாதிரி கலெக்ஷன் ஆகிட்டு இருக்குங்கிற பற்றி டீப்பாக புரிஞ்ச தெரிஞ்சவங்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா, 18% ஆவரேஜ் ஜிஎஸ்டி இருக்குது. அதாவது ஒரு சராசரி இந்தியன், ஒரு சாதாரண இந்தியன் ஒரு மாசத்துக்கு 20,000 ரூபாய் செலவு பண்றான்னா அவன் அதுல 3600 ரூபாய ஜிஎஸ்டியா இந்திய அரசுக்கு கொடுக்குறான். ஸோ ஆல்ரெடி அவங்க ஜிஎஸ்டிக்குள்ள வெறும் ரெண்டே ரெண்டு ரேட்டு தாங்கிற நிலைமையை ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டாங்க. 18%, 28%, வெறும் ரெண்டு ரேட்டு தான் ஜிஎஸ்டி.
எசென்சியல் கமாடிட்டிஸ்க்கு எல்லாத்துக்குமே 18%, அப்புறம் லக்ஸுரிஸ் கமாடிட்டிஸ் எல்லாத்துக்கும் 28%, சர்வீஸுகள் எல்லாத்துக்குமே 28% அப்படிங்கிற நிலைமையை அவங்க ஆல்மோஸ்ட் நெருங்கிட்டாங்க. ரொம்ப சீக்கிரம் அவங்க அதை டிக்ளேர் பண்ணிடுவாங்க அப்படிங்கிறத தான் அதை பத்தி தெரிஞ்சவங்க எல்லாம் தொடர்ச்சியா சொல்றத. அதே மாதிரி ஜிஎஸ்டி ஆதரவு சங்கிகள்லாம் தொடர்ந்து ரெண்டு முக்கியமான விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்ஃபேக்ட் ஜிஎஸ்டி ஆதரவு சங்கிகள் மட்டும் இல்ல, சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் அதை ஒரு மாதிரி நேரடியா இல்லைன்னாலும் மறைமுகமா தொடர்ந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்குது. அதாவது இந்த ரெண்டு விஷயங்களை பண்ணுனா மட்டும்தான் ஜிஎஸ்டி கலெக்ஷன் அப்படியே கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டும், ஜிஎஸ்டி வருமானம் அப்படியே வகதொகை இல்லாம வந்து இந்த நாடு வல்லரசு ஆகணும்னா ரெண்டு விஷயத்தை நாம கண்டினியூவா ஃபாலோ பண்ணி தான் ஆகணும். அதாவது ஒன்று, ஜிஎஸ்டியில் ஏரியா வைஸ் எக்ஸம்ஷன் எந்த பொருளுக்கும் கொடுக்கக்கூடாது. அதாவது ஒரு பொருளை அகமதாபாத்தில் வாங்கினா அதுக்கு டேக்ஸ் இருக்குது, அதே பொருளை நம்ம ஊர் அரியலூரில் வாங்கினா அதுக்கு டேக்ஸ் இல்லை. ஒரு பொருளை மதுரையில் வாங்கினா அதுக்கு டேக்ஸ் இருக்குது, அதையே மத்திய பிரதேசத்தில் வாங்கினா டேக்ஸ் இல்லைங்கிற மாதிரி ஏரியா வைஸ் எக்ஸம்ஷன் எந்த கமாடிட்டிக்கும் கொடுக்கக்கூடாது, எந்த சர்வீஸுக்கும் கொடுக்கக்கூடாது. அப்போதான் ஜிஎஸ்டி எஃபிஷியண்டாக செயல்படும், அப்படியே ஜிஎஸ்டி வருமானம் கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டும் அப்படிங்கிறத அவங்க ஆரம்பத்திலேயே சொன்னாங்க. அதை ஆல்மோஸ்ட் அவங்க சரி பண்ணிட்டாங்க. ஏன்னா ஜிஎஸ்டியில் ஏரியா வைஸ் எக்ஸம்ஷன் எதுவும் கிடையாது. One nation one product one tax தான். இந்தியாவில் எந்த பொருளை எங்கே வாங்கினாலும் அதுக்கு ஒரே டேக்ஸ் தான். ரெண்டாவதாக ஒரு விஷயம் இருக்குது, அதுதான் ரொம்ப முக்கியமானது. அதாவது ஜிஎஸ்டியில் எந்த கமாடிட்டி வைஸ் எக்ஸம்ஷனும் கொடுக்கக்கூடாது. அதாவது ஒரு பொருளுக்கு டேக்ஸ் இருக்குது, ஒரு பொருளுக்கு டேக்ஸ் இல்லைன்னு இருந்தால் ஜிஎஸ்டி எஃபிஷியண்டாக செயல்படாது. இப்போ அரிசி, பருப்பு, கத்திரிக்காய், வெண்டைக்காய், முட்டை, கொட்டை இதுக்கெல்லாம் டேக்ஸ் கிடையாது, இதுக்கெல்லாம் 0% டேக்ஸ்ன்னு சொன்னீங்கன்னா ஜிஎஸ்டி உருப்படவே உருப்படாது, இந்த நாடும் வல்லரசு ஆகாது. நம்ம என்ன பண்ணணும்னா இந்த நாட்டில் ஒரு இந்திய குடிமகன் எந்த பொருளை வாங்கினாலும் அதுக்கு ஜிஎஸ்டி கட்டணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் ஜிஎஸ்டி கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டும் அப்படிங்கிறதான் சங்கிகளும் நிம்மி மேடம் வகையறாக்களும் தொடர்ந்து சொல்றது. அதாவது நீ என்னத்தையோ வாங்கி என்னவோ பண்ண, ரெண்டு டைப் டேக்ஸ் தான் இங்க இருக்கும். ஒன்று லக்ஸூரியஸ், இன்னொன்று எசென்சியல். நாம அன்றாடம் யூஸ் பண்ற பொருட்கள் மேல ஒரு டேக்ஸ், அப்பப்போ யூஸ் பண்ற பொருட்களை எல்லாம் ஆடம்பர பொருட்களாக கருதி அது மேல லக்ஸூரியஸ் டேக்ஸ், அவ்வளவுதான். எசென்சியல் டேக்ஸ் 18%னா லக்ஸூரியஸ் டேக்ஸ் 28%, எசென்சியல் டேக்ஸ் 28%னா லக்ஸூரியஸ் டேக்ஸ் 40%, அவ்வளவுதான். இதை கட்டிட்டு பொச்சை மூடிட்டு போங்கடா அப்படிங்கிறத அவங்க தொடர்ந்து சொல்லிக்கிட்டு இருக்கிறது. இதை நோக்கி தான் அவங்க நகர்றாங்க. இந்த சீனிவாசன் வகையறாக்களும் அதை நோக்கி தான் அவங்கள தள்ளுறாங்க. ஸோ எல்லாம் நல்லபடியாக தான் போயிட்டு இருக்குது. யோ என்னையா அநியாய கூந்தலா இருக்குது, எதை எடுத்தாலும் 28%, என்னையா இது அக்கிரமமா இருக்குதுன்னு கேட்டா அதுக்கு சங்கிகள் தரப்புல சொல்லப்படுற நியாயம் என்னன்னா, ஸ்காண்டினேவியன் கண்ட்ரிஸ் எல்லாம் பாருங்கடா, இந்த பின்லாந்து, நார்வே, ஸ்வீடன் எல்லாம் பாருங்க, அங்கெல்லாம் 28% ஜிஎஸ்டி இருக்குது.
அதனால தான் அவங்க அந்த நாட்டில் இருக்கிற அத்தனை மக்களுக்கும் world class education, world class health கேர்லாம் ஃப்ரீயாக கிடைக்குது. நம்ம ஊர்லேயும் 28% GST போட்டாதான் ஒரு 400-500 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம மக்களுக்கும் எல்லாம் ஃப்ரீயாக கிடைக்கும். High quality medicine, high quality எஜுகேஷன்லாம் எல்லாத்துக்கும் ஃப்ரீயாக கிடைக்கணும்னா ஒரு 200-300 வருஷத்துக்கு நாமெல்லாம் 28% GST கட்டினா தாண்டா ஆகும். ஸ்காண்டினேவியன் கண்ட்ரி லெவலுக்கு நாம வளரணும்னா நாம தியாகம் பண்ணி தாண்டா ஆகணும் அப்படின்னு வளைச்சு வளைச்சு நமக்கு வகுப்படுக்கிறானுங்க சங்கிகள். இந்த இந்திய திருநாட்டில் எல்லாரும் எல்லா பொருளுக்கும் 28% GST கொடுத்தா யாருக்கு நல்லது நடக்கும், யாருக்கு எல்லாமே ஃப்ரீயாக கிடைக்கும்னு தெரியாத அளவுக்கு நாமெல்லாம் கூமுட்டைகளா என்ன? ஏண்டா சங்கிகளா, உங்களுக்கு எங்களை பார்த்தா எப்படி தெரியுது? ஆனால் ஒன்றுடா, நாளைக்கே நல்லது நடக்காது, ஒரு 400-500 வருஷம் கழிச்சு தான் நல்லது நடக்கும்னு ஒரு மாதிரி குத்து மதிப்பாக உருட்டுறீங்க பார்த்தீங்களா? இதுதான் இந்த திறமை தான் உங்களை எங்கேயோ கொண்டு போய் உட்கார வச்சிருக்குது. இன்னமும் உங்களை அதிகாரத்தில் வச்சிருக்குதுன்னா அந்த நுணுக்கமான பித்தலாட்டம் தான். ஆனால் ஒன்று, நமக்கு என்ன புரிஞ்சாலும் புரியலனாலும் எது எடுத்தாலும் 10 ரூபாய்ங்கிற மாதிரி எந்த பொருளை எடுத்தாலும் அதுக்கு 28% GSTங்கிறது ரொம்ப சீக்கிரம் நடக்க தான் போகுது. மொத்தத்தில் கைப்புள்ள மனசை இரும்பாக்கி கடை அடமலை ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது. அவ்வளோதான். இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.